இன்றைக்கி அம்மா வீட்டிலேருந்து தான் பிளாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் அப்படியே ரிலாக்ஸாக ஏஞ்சாச்சு. செவன் தேர்ட்டி ஆகிடுச்சி. ஏஞ்சோடனே சூரியனே வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சி. அப்போ தான் ஏஞ்சனே. ஏஞ்சிட்டோடனே அப்படியே ரிலாக்ஸாக இருந்தோம். அப்பா பூ பறிச்சுட்டு வந்தாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைல, சரி இன்றைக்கே பூஜை பாத்திரம் கழுவிடுவோன்னு அம்மா கழுவி வச்சுட்டாங்க. நான் சும்மா ஹெல்ப் தான் பண்ணேன். காலையில் டீ காஃபி எல்லாம் குடிக்கவே இல்லை. இன்றைக்கி கேரட் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு காலையில் டிஃபனுக்கு வந்து முந்திரி இதெல்லாம் போட்டு அரைச்சி சூப்பராக ஒரு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த வேப்பம்பூ குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தோம். மேரேஜுக்கு அப்புறம் சாப்பிடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூ பறிச்சுட்டு வந்து அழகாக காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூவே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ரெகுலராக இருக்கிற காரக்குழம்பு மாதிரி தான். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியல்.